பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த மகிமையின் நேரம் நிகழ்ச்சி ஆண்டவரே வேபம் தொலைக்காட்சி ஊடாக ஆண்டவரே நாங்கள் பார்ப்பதற்கு ஆயத்தமாக ஆண்டவரே ஆவலோடு காத்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் இந்த உம்முடைய வசனங்களை உங்களுடைய சொற்களை ஆண்டவரே நாங்கள் கேட்டு ஆண்டவரே அதன்படி நாங்கள் வாழ ஆண்டவரே நீர் எங்களுக்கு வரம் தர வேண்டும் ஆண்டவரே. ஆவலோடு இருக்கும் எங்களை ஆண்டவரே, நாங்கள் பாவிகளாக இருந்தாலும் சரி ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை ஆண்டவரே நாங்கள் உணர்ந்தவர்களாக ஆண்டவரே இந்த ஒரு சொல் கூட ஆண்டவரே எங்களை மாற்ற முடியும் ஆண்டவரே. நாங்கள் பாவிகளாக இருக்கலாம் ஆண்டவரே, ஒரு சொல் போதும் நாதா நான் குணமடைவேன் என்று சொல்லி ஆண்டவரே சொன்னவரே ஆண்டவரே இந்த நேரத்திலே ஆண்டவரே இந்த இடத்திலே இருக்கும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் குணப்படுத்த வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும். உமது விசுவாசத்திலேயே நாங்கள் தொடர்ந்தும் வழி நடத்த ஆண்டவரே உம்மிடம் இறந்து கேட்கிறோம் ஆண்டவரே. இந்த வழிபாட்டை ஆண்டவரே செய்ய இருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற ஆண்டவரே உம்மிடம் இறந்து கேட்கிறேன் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே,
நன்றி ஆண்டவர்.
நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம்
ஹalleluya, ஹalleluya.
நன்றி ஆண்டவரே,
ஆண்டவரே.
நன்றி இயேசு, நன்றி ஆண்டவர்.
நன்றி இயேசுவே,
நன்றி ஆண்டவரே,
Thank you.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவர்,
அற்புதம் செய்யும் இயேசுவே,
போதும் நாதா,
நன்றி இயேசுவே,
ஹalleluya.
ஊழியன்
உம்மை
நன்றி ஆண்டவர், நன்றி
குணமடைவான்.
உயர்த்துகிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
இயேசுவே, நன்றி ஆண்டவர்.
நன்றி இயேசு.
நன்றி இயேசுவே.
ஹல்லேலூயா,
ஹalleluya,
ஹalleluya,
ஹல்லேலூயா,
ஹalleluya,
ஹalleluya,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya,
நன்றி இயேசுவே,
ஹல்லேலூயா,
ஹalleluya.
நன்றி ஆண்டவரே,
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றி இயேசுவே,
நன்றி அப்பா,
நன்றி இயேசு.
நன்றி ஆண்டவரே,
நன்றி
ஸ்தோத்திரம் இயேசு.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஹalleluya.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
நன்றி இயேசுவே.
நன்றியால் துதி பாடு நம் இயேசுவே நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவே நாவாலே என்றும் பாடு. நன்றியால் நன்றியால் துதி பாடு நம் இயேசுவே நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நன்றியால் துதி பாடு நம் இயேசுவே நாவாலே என்றும் பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். இயேசு நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். இயேசு நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். இயேசு நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவே நாவாலே என்றும் பாடு.
நன்றி இயேசுவே,
நன்றியால் துதி பாடு நம் இயேசுவே நாவாலே என்றும் பாடு. நன்றி இயேசுவே, ஹல்லேலூயா.
நன்றி இயேசுவே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் இயேசுவே.
ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி இயேசுவே. ஹalleluya, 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 ஹalleluya.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே,
நன்றி இயேசுவே. ஹalleluya. ஆம் அன்பார்ந்தவர்களே, எங்கள் வாழ்க்கையில் தடைகள் எரிகோ மதில் போல இருக்கலாம். இந்த பாடலை நாங்கள் பாடப்போவதைப் போல எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எங்கள் வாழ்க்கையிலும் கூட எத்தனையோ தடைகள் இருக்கலாம். இனிமேல் தாண்ட முடியாது என்று நினைக்கக்கூடிய பெரிய தடைகள் இருக்கலாம். ஆனால் இயேசு எங்களோடு வரும் பொழுது எந்த தடையும் உடைத்தெறிந்து நாங்கள் ஜெயம் கொள்ளலாம். நாங்கள் வெற்றி பெற்ற பிள்ளைகளாக இருக்கலாம். நாங்கள் வெற்றி பெற்று வெற்றிகர வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே இயேசுவின் விருப்பம். அதனால் நாங்கள் சந்தோஷத்தோடு பாடுவோம். நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
ஹalleluya.
நன்றி இயேசுவே.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நன்றி இயேசு, நன்றி ஆண்டவர், நன்றி இயேசு, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவர்.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் இயேசுவே. நன்றி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் இயேசுவே.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
நன்றி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் இயேசுவே.
நன்றி ஆண்டவர், நன்றி இயேசுவே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியா துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
நன்றி இயேசுவே.
நன்றியா துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே, ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. இந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஹல்லேலூயா ஆண்டவரே, ஸ்தோத்திரம் இயேசுவே, உமக்கு மகிமை, ஆராதனை, ஆராதனை இயேசுவே, நன்றி இயேசுவே, ஆராதனை, ஆராதனை இயேசுவே, ஆராதனை.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா. இந்த நேரம் அந்த ஆண்டவர் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அன்பார்ந்தவர்களே, மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ளது, இவை யாவும் உங்களுக்கு தேவை என உங்கள் விண்ணக தந்தைக்கு தெரியும். உங்களுக்கு என்ன தேவை? படிப்பு தேவையா? வேலை தேவையா? பண கஷ்ட தேவையா? எதுவென்றாலும் உங்கள் தேவையை நன்றாக அறிந்திருக்கின்றார் நம்முடைய விண்ணக தந்தை. அத்தோடு வார்த்தை சொல்லப்படுகிறது, அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். இது தான் வார்த்தை என்று சொல்கிறது. நாங்கள் இயேசுவை தேடும் பொழுது, அவருடைய ராஜ்யத்தை தேடும் பொழுது, அவருக்கு ஏற்புடையவற்றை நாங்கள் தேடும் பொழுது, எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மேலாக அவர் தர வல்லவராயிருக்கின்றார். எங்களது அன்பார்ந்த தகப்பன் ஒருபோதும் எங்களை கைவிடுவதும் இல்லை, எங்களை மறப்பதும் இல்லை. அந்த அன்பார்ந்த இயேசுவுக்கு எங்கள் வாய்களை திறந்து நாங்கள் நன்றி என்று சொல்வோம்.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே,
நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம்
நன்றி இயேசு.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே,
ஸ்தோத்திரம்.
நன்றி தகப்பனே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
ஹல்லேலூயா ஆண்டவரே, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே, இந்த நேரத்திலே ஆண்டவரே, நாங்கள் இந்த டிவி தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரே, நாங்கள் பாவிகள் என்று ஆண்டவரே எங்களுக்கு ஒரு குற்ற மனவு உணர்வுகள், குற்ற உணர்வுகள் எங்களே சூழ்ந்து கொண்டிருக்கலாம் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே, நீர் பாவிகளைத்தான் ஆண்டவரே வரவேற்கிறீர் ஆண்டவரே.
ஆம் இயேசு.
நாங்கள் எவ்வளவு தூரம் பாவம் செய்தாலும், ஒரு பெரிய பாவமாக அது இருந்தாலும் ஆண்டவரே, மேற்கிலிருந்து கிழக்கு எத்தனை தூரத்தில் உள்ளதோ அவ்வளவு நாங்கள் பாவங்கள் செய்திருந்தாலும் ஆண்டவரே, கடவுள் இந்த நேரத்திலே மன்னிக்க வல்லவராக எங்களோடு இருக்கிறார் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நேரத்திலே ஆண்டவரே, நாங்கள் பாவிகளாக இருந்தாலும் அந்த தொண்ணூற்றொன்பது ஆடுகளையும் ஆண்டவரே விட்டுவிட்டு அந்த ஒரு ஆட்டை தேடி வந்த எங்கள் தெய்வம் ஆண்டவரே, இந்த நேரத்திலும் ஆண்டவரே எங்களை தேடி தேடி வருகிறார். அன்போடு எங்களை வந்து அரவணைக்கிறார் ஆண்டவரே. ஆண்டவரே, பாவ நாட்களிலே நாங்கள் உம்மை விட்டு விலகி வாழ்ந்த நாட்கள் ஆண்டவரே, உம்மை தேடாத விட்ட நாட்கள் ஆண்டவரே, நாங்கள் உலகப் போக்கின்படி நாங்கள் வாழ்ந்த நாட்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொன்றையும் ஆண்டவரே இந்த நினை இந்த நேரத்திலே இருந்த ஆண்டவரே உம்மை விலகி போய்விட்ட நாட்களை நினைத்த ஆண்டவரே, இந்த இடத்திலேயே உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் ஆண்டவரே. ஆனாலும் நீர் என்னை கட்டி அணைத்து இந்த நிமிடம் என்னோடு வாழ்ந்து முத்தமிட தயாராக இருக்கிறீர் ஆண்டவரே. நான் இருக்கிற நிலையிலேயே இந்த இடத்திலே வாரேன் ஆண்டவரே. நான் பாவி என்று என்னை தள்ளாது ஆண்டவரே, என்னை கட்டி அணைக்கிற தெய்வம் நீர் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
ஊதாரி பிள்ளையுடைய மகன் விலகிச் சென்று தான் திரும்பவும் அப்பா என்று தான் வந்தபோது கட்டி அணைத்து தெய்வம், கட்டி அணைத்த அந்த தகப்பன் ஆண்டவரே என்று எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இந்த நிமிடம் கட்டி அணைக்க தயாராக இருக்கிறார் ஆண்டவரே.
ஆமா ஆமா. ஓ ஆண்டவரே நன்றி அப்பா.
ஆண்டவரே, நீரே எங்களை வழி நடத்த வேண்டும் என்று.
தகப்பனே நன்றி,
நான் பாவி அல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்காக திட்டங்கள் பல இட்டிருக்கிறீர் ஆண்டவரே.
தகப்பனே நன்றி, தகப்பனே நன்றி.
ஆனால் நாங்கள் போடுற திட்டம் அல்ல ஆண்டவரே. உமக்கு தெரியும் ஆண்டவரே, எங்களுக்கு எந்த நேரம் என்னென்ன வழியிலே எங்களை வழி நடத்த வேண்டும் என்று ஆண்டவரே. ஆண்டவரே, எரேமியா இருபத்தொன்பது பதினொன்றிலே சொல்லுகிறீர் ஆண்டவரே, ஏனெனில் உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் என்றோ, அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களே அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்று. கடவுள் ஒரு நாளும் எங்களுக்கு கேடு விளைவிப்பதற்கான திட்டங்களை வைத்திருக்க மாட்டார். காலம் பிந்தினாலும் ஆண்டவரே அது நல்வாழ்வின் திட்டமாகவே அமையும் என்று நம்பிக்கையோடு நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
Thank you, Jesus. நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே, இந்த
ஹalleluya.
அன்பார்ந்தவர்களே,
நன்றி இயேசு,
நேரத்துக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
இந்த நேரத்தில் இறை தந்தையின் அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில், அவருடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில், தேவ பிரசன்னத்தை நாங்கள் வாஞ்சித்து வரவேற்போம்.
நீர் போடுற திட்டங்களுக்காக நன்றி ஹலே ஹலே ஆண்டவரே, நன்றி இயேசு, நன்றி.
அந்த பிரசன்னத்தை வரும்படி அழைப்போம்.
ஹலே
நாங்கள் பிள்ளைகள் அல்லவா? தந்தையிடம் கேட்கும் பொழுது கொடுக்காமல் இருப்பாரோ? இந்த நேரத்தில் அவருடைய பிரசன்னம் இந்த இடத்தை நிரப்ப போகின்றது.
நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
உங்கள் வீடுகளில் நீங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தில் தேவ பிரசன்னம் உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்ப போகிறது. உங்கள் வீடுகளில் நிரம்ப போகின்றது. உங்கள் இருதயம் அந்த பிரசன்னத்தினால் நிறைக்கப்பட போகின்றது. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தேவ பிரசன்னம் இறங்கியே வந்திடுது என்று நாங்கள் அறிக்கை செய்வோம்.
தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. தேவ பிரசன்னமே, தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தானத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தானத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தானத்தில் மூடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. நன்றி இயேசுவே, ஆராதனை இயேசுவே, நன்றி ஐயா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி இயேசுவே, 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 நன்றி இயேசுவே.
நீர் ஒவ்வொருவரை தொடுவதால் நன்றி இயேசுவே. ஒவ்வொரு வீட்டிலும் உம்முடைய பிரசன்னம் இருப்பதால் நன்றி இயேசுவே. ஒவ்வொருடைய மகனையும் ஒவ்வொரு மகளையும் நீர் தொடுவதால் நன்றி இயேசுவே. அவர் வாழ்க்கைகளை நீர் உயர்த்த போவதால் நன்றி இயேசுவே. உம்முடைய அளவில்லாத சிநேகம், உம்முடைய அளவில்லாத கிருபை, உம்முடைய அளவில்லாத தயவு, இரக்கம் இயேசுவே. நன்றி இயேசுவே.
ஹalleluya, ஹalleluya.
தேவனின் நல்ல தூதர்கள் நம்மை சுற்றிலும் இங்கு இருக்கின்றாய். தேவனின் நல்ல தூதர்கள் நம்மை சுற்றிலும் இங்கு இருக்கின்றாய். தேவனின் மகிமை நம்மை எல்லாம் ஸ்தானத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தானத்தில் மூடுதே. தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் இயேசுவே. உமக்கு மகிமை ஆண்டவரே, உமக்கு மகிமை,
நன்றி ஆண்டு, நன்றி ஆண்டு, நன்றி
உமக்கு மகிமை இயேசுவே.
நன்றி ஆண்டு, நன்றி ஆண்டு. திராட்சை செடி கொடியோடு இணைந்து தான் கனி தர முடியும் ஆண்டவரே. அதே போல் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நாங்கள் உம்மோடு இணைந்த ஆண்டவரே, உம்மிடமிருந்து ஆண்டவரே நாங்கள் சமாதானம், அன்பு, ஒற்றுமை, தூயாவியின் கனிகள் ஆண்டவரே ஒவ்வொன்றையும் ஆண்டவரே நாங்கள் பெற வேண்டுமானால் ஆண்டவரே நாங்கள் அதிகாலையிலே எழுந்த ஆண்டவரே எங்களுடைய நாளை நாங்கள் ஒப்பு கொடுத்த ஆண்டவரே உம்மிடம் சரண்ட பண்ணி ஆண்டவரே உம்மிடம் சரணடைந்த ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் திவ்ய பலிப்பூசை மூலம் ஆண்டவரே உம்முடைய உம்மை பெற்ற ஆண்டவரே சப்பிரசாத நாதரை சந்தித்த ஆண்டவரே இப்படி உம்மோடு நாங்கள் இணைய வேண்டும் என்றால் ஆண்டவரே இப்படியான ஆண்டவரே தினமும் பூசைக்கு போய் ஆண்டவரே பைபிள் வாசித்த ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் தொடர்ந்து ஆண்டவரே அந்த திராட்சை கொடி திராட்சை செடி கொடியோடு இணைந்திருப்பது போல் ஆண்டவரே நாங்கள் உம்மோடு ஆண்டவரே இணைந்திருக்கும் பொழுது ஆண்டவரே நீரம்மை ஆண்டவரே நீரோடை கரைக்க இடப்பட்ட மரம் போல் நடப்பட்ட மரம் போல் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே செழிப்படைய செய்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே நாங்கள் உம்மிலே நாங்கள் நம்பிக்கை வைக்கிற மனிதர்களாக ஆண்டவரே இருப்போம் ஆண்டவரே. எதற்கும் அஞ்சிடுவோம் ஆண்டவரே. ஆண்டவரே நீர் எங்களை வழிநடத்தி செல்வீர் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரே அந்த நாள் முழுவதையும் ஆண்டவரே நாங்கள் உம்மிடம் ஒப்படைக்கலாம் ஆண்டவரே. ஆண்டவரே நீர் எங்களோடு இருக்கும் பொழுது நாங்கள் எதற்கும் பயப்பட மாட்டோம் ஆண்டவரே. தூய ஆவியானவர் எங்களோடு இருக்கும் பொழுது ஆண்டவரே நாங்கள் எதற்கும் அஞ்ச மாட்டோம் ஆண்டவரே. ஆண்டவரே நாங்கள் மற்றவர்களோடு கதைக்கும் பொழுது பேசும் பொழுது ஆண்டவரே எங்களுடைய கதைகள் எல்லாம் ஆண்டவரே கனிவான கதைகளாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே நாங்கள் அன்பு தூயாவின் கொடைகளை ஆண்டவரே பெற்றவர்களாக ஆண்டவரே அன்பு மகிழ்ச்சி சமாதானம் என்பது கனிந்தவர்களாக நாங்கள் வாழ ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்வீர் ஆண்டவரே. ஆண்டவரே நீர்தான் எங்களை வழிநடத்துகிற தெய்வம் ஆண்டவரே. உண்மையல்லாத ஒன்றுமே இல்லை ஆண்டவரே.
நீர் இல்லாமல் எங்களால் வாழ முடியாத ஆண்டவரே. நீர் மட்டுமே போதும் ஆண்டவரே. நீர் ஒருவரே எங்களுக்கு தேவை ஆண்டவரே. யார் நம்பும் மனிதர் என்னை கைவிடலாம், ஆனால் நீர் ஒரு நாளும் என்னை கைவிடப் போவதில்லை ஆண்டவரே. ஆண்டவரே என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரே நாங்கள் தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்திலே இருப்போம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
நன்றி தூய ஆவியே,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
வாரும் தூய ஆவி இயேசுவே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையாய் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையாய் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். ஜீவன் தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்றே, ஆலோசனை கர்த்தரே, நீராளுகை செய்யும். ஜீவன் தண்ணீர் நீரே, என் தாகம் தீர்க்கும் ஊற்றே, ஆலோசனை கர்த்தரே, நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையாய் எம்மை நிரப்பி நீராளுகை அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தேரி எந்திர பாஷிக்கிறதே. அல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி தூயாவியே, நன்றி தூயாவியே, நன்றி தூயாவியே, நன்றி, நன்றி.
நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே.
ஓ இயேசுவே ஆராதனை, உங்க வல்லமே, உங்க கிருபை.
ஆவியானவரே, ஆவியானவரே, இறந்த இயேசுவின் உடலுக்கு உயிர் கொடுத்தது நீங்கள் ஆண்டவரே. ஆவியானவரே, இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முதல் அலங்கோலமாயிருந்த அந்த துணிக்கைகள் சேர்ந்து ஒரு பூமி உருவாக்குவதற்கு உங்களுடைய வல்லமை அங்கே இருந்தது ஆவியானவரே. அப்படியாக இந்த தொலைக்காட்சி நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் சில வேளைகளில் அப்படியான நிலைமைகள் இருக்கக்கூடும். ஆனால் இறந்த இயேசுவின் உடலுக்கு அந்த உயிர் கொடுத்த வல்லமையுள்ள ஆவியானவர் இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருப்பதால் அனைவரின் அனைவரின் அந்த காரியங்கள் உயிர் பெற்று புதிய வடிவம் பெற்று வாழ்க்கை புதுமையாக மாறிக்கொண்டிருப்பதால் உமக்கு நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே.
இயேசுவே, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் இயேசு, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் இயேசுவே, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் இயேசுவே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே.
உம். வல்லமையாய் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். உம் வல்லமையாய் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். அல்லேலூயா, நன்றி இயேசுவே.
ஹலேலு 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 ஹலேலு. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. இந்த உலர்ந்த எலும்புகளுக்கு ஆண்டவரே, எசேக்கியேல் முப்பத்தேழு மூணுலே சொல்றேன், உலர்ந்த எலும்புகளுக்கு ஆண்டவரே உயிர் மூச்சு கொடுத்த தெய்வம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்கள் மத்தியிலும் ஆண்டவரே எங்களுடைய பிரச்சனைகளுக்கு உலர்ந்த எலும்பாக இருக்கிற எங்கள் ஒவ்வொருடைய எலும்புகளாக இருக்கிற ஒவ்வொரு தேவைகளுக்கும் ஆண்டவரே நீர் பதில் கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரே தூயாவியே உம்மிடம் இறந்து கேட்கிறோம். ஹலேலுயா, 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 ஹலேலுயா.